வணக்கம். படித்ததில் ரொம்பவே பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான கதைகளை தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். அப்படி ஒரு கதை தான் இன்றைக்கும் நம்ம கேட்க போகிறோம். எல்லாமே விதிப்படிதாங்க. யம தர்மராஜன் ஒரு குருவியை வெச்சக்கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருந்தாராம். அடடா, அந்த குருவிக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு கருட பகவான் உடனடியா அந்த குருவியை தூக்கிக்கிட்டு பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால ஒரு மரப்பொந்துல பாதுகாப்பா வச்சாராம். ஆனா விதி பாருங்க, அந்த பொந்துல வசிச்சுட்டு இருந்த ஒரு பாம்பு கண்ணிமிக்கிற நேரத்துக்குள்ள அந்த குருவியை விழுங்கிடுச்சு. குருவியை காப்பாத்த நினைச்ச நம்மளே குருவிக்கு எமனாகிட்டுமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாராம் கருட பகவான். அதை கவனிச்ச யம தர்மராஜன், நான் அந்த குருவியை உத்து பார்க்க காரணம் என்ன தெரியுமா? சில நொடிகள்ல பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால இருக்கிற ஒரு பாம்பினுடைய வாயால அந்த குருவி இறக்க நேரிடும். அது எப்படி நிகழப்போகிறது அப்படின்றத யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா விதிப்படியே ரொம்ப சீக்கிரம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னார். வாழ்க்கையில என்ன நடக்க வேண்டுமோ அது நிகழ்ந்தே தீரும். அதனால அதை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம வாழ்க்கைய வாழுங்க. இதுதான் இந்த கதையில நமக்கு உணர்த்துற ஒரு மாறல்.